श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே.
தொண்டரடி பொடியாழ்வார். இவர் அரங்கனை தவிர வேறு எந்த திவ்ய கஷேத்திரங்களையோ பெருமாளையோ பாடவில்லை. இரண்டு பிரபந்தங்களை இயற்றினார். ஒன்று திருப்பள்ளி எழுச்சி, மற்றொன்று திருமாலை ஆகும். வேறு எந்த ஆழ்வாரும் பெருமாளுக்கு திருப்பள்ளி எழுச்சி என்னும் சுப்பிரபாத பாடலை பாடவில்லை. அதுவும் இவரின் சிறப்பு. திருமாலை என்னும் பிரபந்தத்தை சொல்லும்போது அந்த பிரபந்தத்தை அறியாதவர்கள் திருமாலை அறிந்து கொள்ள முடியாது என்று சொல்லுவார்கள். அதில் அரங்கனின் பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெறணும் வேண்டேன் அரங்கமா நகருளானே என்று வர்ணிக்கும் பாசுரம் நம்மை உருகச் செய்யக்கூடியது. மிகவும் எளிமையாகவும் பக்தி சுவையுடன் இனிமையாகவும் இருக்கும். திருமாலையில் 27வது பாசுரத்தில் குரங்குகள் மலையை நூக்க குளித்து தாம் புரண்டிட்டோடி தரங்க நீர் அடைக்கலுற்ற சலமிலா அணிலும் போலேன் என்று ஒரு நிகழ்ச்சியை இந்த ஆழ்வார் குறிப்பிடுகிறார். வால்மீகி ராமாயணத்தில் இந்த நிகழ்ச்சி காணப்படவில்லை. ஆழ்வாருக்கு என்று ராமன் தானே காட்டினார் போலும். ராமன் சீதையை மீட்க கடலில் சேது பாலம் கட்டுகிறார். அப்போது குரங்குகள் மலை போன்ற பெரிய பெரிய கற்களை தூக்கி வருகிறது. அந்த இனத்தைச் சேர்ந்த நளன் என்பவன் விஸ்வகர்மாவின் மகன். அவனின் கையால் கற்களை போட்டால் அவை மிதக்காது, அப்படியே நிற்கும். அது அவனுக்கு கிடைத்த வரம். குரங்குகள் சிறிய சிறிய மலையை நளனிடம் கொடுக்க அவன் கடலில் அதனை அடுக்க நடுவில் இடைவெளி இருக்கிறதாம். அதனை கண்ட அணில்கள் தண்ணீரில் குளித்து உடனே மணலில் புரண்டு தனது உடல் மீதுள்ள மணலை அந்த இடுக்குகளில் போடுகின்றதாம். அழகான பாலம் நன்றாக அமைந்து விட்டதாம். ராமகாரியத்தில் தானும் பங்கு கொண்டோம் என்று அணில்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி. ராமனும் தனது கையில் எடுத்து தனது மூன்று விரல்களால் அதனை தடவி கொடுத்தாராம். அதனால்தான் அணிலின் முதுகில் மூன்று கோடுகள் விழுந்து விட்டதாம். இந்த சுவையான விஷயத்தை தொண்டரடிப்பொடியாழ்வார் தனது திருமாலை பிரபந்தத்தில் குறிப்பிடுகிறார்.
कवितार्किकसिंहाय कल्याणगुणशालिने श्रीमते वेङ्कटेशाय वेदान्तगुरवे नमः. वाति इव शिरोभङ्ग पञ्चानन पराक्रमः श्रीमान् वेङ्कटनाथार्यः चिरं विजयतां भुवि. श्रीमते निगमान्तमहादेशिकाय नमः.